எடப்பாடி அருகே கணவன் உயிரோடு இருக்கும்போதே சொத்திற்காக ஆசைப்பட்ட மனைவி கணவர் இறந்து விட்டதாக இறப்பு சான்றிதழ் பெற்று வாரிசு சான்றிதழ் வாங்க எடப்பாடி வருவாய்த்துறை அதிகாரியிடம் மனு அளித்த போது வருவாய்த்துறை விசாரணையில் கணவர் விஜயகுமார் உயிரோடு இருப்பது தெரிய வந்தது. இதனையடுத்து மனு அளித்த மனைவியை கையும் களவுமாக பிடித்து எடப்பாடி காவல்துறையினரிடம் ஒப்படைத்த சம்பவம் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்படுத்தியது. இளம்பிள்ளை பகுதியில் உள்ள தனியார் பள்ளியில் காலநிலை மாற்றம் குறித்த விழிப்புணர்வு கருத்தரங்கு பசுமை தாயகம் சார்பில் நடைபெற்றது.
அந்த தண்ணி நமக்கு சேலத்துக்கு எவ்வளவு தேவை தெரியுமா? 5 டிஎம்சி தான்.
இதில் பசுமை தாயகம் தலைவர் சௌமியா அன்புமணி கலந்து கொண்டு உரையாடினார்.
அங்க எவ்வளவு டிஎம்சி இருக்குது? ஏகப்பட்ட டிஎம்சி இருக்குது, 5 டிஎம்சி. அதே வந்து நகரத்துக்கு 1 டிஎம்சி தண்ணி இருந்தா நகரத்தோட பிரச்சனையெல்லாம் தீர்ந்துது. தண்ணியே இல்லை அப்படின்ற பிரச்சனையே வராது. அப்பேற்பட்ட நல்ல தண்ணியை சேமிக்க வைக்க முடியாம கடலுக்கு தினம் அனுப்பிடுறோம். சேமிக்க வைக்க முடியல. இந்த மேட்டூர் தண்ணியை வச்சு தருமபுரி மாவட்டத்துக்கு தண்ணீர் பிரச்சனை தீர்த்துடலாம், சேலம் மாவட்டத்துடைய தண்ணீர் பிரச்சனை தீர்த்துடலாம். ஆனா அதை நாம் சேர்த்து வைக்க முடியவில்லை.
திருப்பரங்குன்றம் மலை தொடர்பாக இந்து முன்னணி அமைப்பினர் நடத்தும் 4ஆம் தேதி போராட்டத்தில் கலந்து கொள்ள மாநிலம் முழுவதும் இருந்து அழைப்பு விடுத்துள்ளனர். இந்நிலையில் சேலம் மாவட்டத்தைச் சேர்ந்த பாஜக நிர்வாகிகளை மாநகர காவல்துறையினர் வீட்டு சிறையில் வைத்துள்ளனர். பொது அமைதிக்கு பங்கம் ஏற்படும் வகையில் போராட்டம் நடத்துவதாக கூறி அவர்களை வீட்டு சிறையில் வைத்திருப்பதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். சேலம் சிவதாபுரத்தில் இருந்து பழைய சூரமங்கலம் செல்லும் வழியில் உள்ள அரசு பள்ளி அருகே குடிநீர் குழாயில் உடைப்பு ஏற்பட்டு குடிநீர் வீணாவதோடு சாலையும் சேதம் அடைந்துள்ளது. இதனால் இரவு நேரங்களில் வாகன ஓட்டிகள் விபத்துக்குள்ளாகும் அபாயம் இருக்கிறது. எனவே சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் இது குறித்து விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பொதுமக்கள் வலியுறுத்தியுள்ளனர். SDPI கட்சியின் சேலம் கிழக்கு மாவட்டத்தின் புதிய நிர்வாகிகள் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளனர். அவர்களுக்கு கட்சியினர் வாழ்த்து தெரிவித்துள்ளனர். சேலம் வீராணம் துளசிமணியூர் பகுதியைச் சேர்ந்த பூ வியாபாரி குமரன் நேற்று இரவு தனது நண்பர்களுடன் சேர்ந்து ஓடைப்பகுதியில் மது அருந்திக் கொண்டிருந்தார். அப்போது அங்கு வந்த 3 பேர் குமாரனின் கழுத்தை அறுத்து கொலை செய்துவிட்டு அங்கிருந்து தப்பி ஓடினர். இந்த சம்பவம் குறித்து வீராணம் போலீசார் விசாரித்து வருகின்றனர். சேலம் நெத்திமேடு பகுதியைச் சேர்ந்த சுனைதூக்கும் தொழிலாளி நல்லமுத்து அன்னதானப்பட்டியில் உள்ள தனியார் மில் ஒன்றில் பணிபுரிந்து வந்தார். இன்று காலை அவர் வீட்டின் படிக்கட்டில் இருந்து தவறி விழுந்ததில் பின்பக்கம் மண்டையில் அடிபட்டு உயிருக்கு ஆபத்தான நிலையில் அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டார். ஆனால் சிகிச்சை பலனின்றி பரிதாபமாக உயிரிழந்தார். இது குறித்து அன்னதானப்பட்டி போலீசார் விசாரித்து வருகின்றனர். சேலம் மாவட்டம் ஆத்தூர் ராமநாயக்கன்பாளையத்தில் நாளை பிப்ரவரி 4ஆம் தேதி துவங்கும் மூன்றாம் கட்ட மக்களுடன் முதல்வர் திட்ட முகாம் சுற்றுலாத்துறை அமைச்சர் ராஜேந்திரன், தொழிலாளர் நலத்துறை அமைச்சர் கணேசன் ஆகியோர் துவக்கி வைக்க உள்ளதாக மாவட்ட ஆட்சியர் பிருந்தாதேவி தெரிவித்துள்ளார். தம்மம்பட்டி பகுதியில் உள்ள அருந்ததியர் மக்கள் 10க்கும் மேற்பட்டோர் இன்று சேலம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் வந்தனர்.
அவர்கள் அளித்துள்ள மனுவில் 21 வீடுகளுக்கு வழங்கப்பட்ட பட்டாவை ரத்து செய்து வீடுகளை இடித்ததாக ஆத்தூர் ஆதிதிராவிடர் தனி வட்டாட்சியர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என ஆட்சியர் பிருந்தாதேவியிடம் மனு அளித்துள்ளனர். பாகல்பட்டி ஊராட்சிக்குட்பட்ட பூமிநாயக்கன்பட்டி மாரியம்மன் திருக்கோவிலில் இன்று நடந்த மகா கும்பாபிஷேக விழாவில் மேற்கு சட்டமன்ற உறுப்பினர் அருள் கலந்து கொண்டார். மறைந்த முன்னாள் முதல்வர் பேரறிஞர் அண்ணாவின் 56வது நினைவு நாள் சேலம் மாவட்டம் முழுவதும் அனுசரிக்கப்பட்டது. பல்வேறு கட்சியினர், அமைப்பினர் அண்ணாவின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்தும் அவரது படத்திற்கு மாலை அணிவித்தும் மலர் தூவியும் மரியாதை செலுத்தினர்.